மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஊராட்சி ஒன்றியம் மின்னூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் கீழ் ஆலங்குப்பம் துணை சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. ஆலங்குப்பம் துணை சுகாதார நிலையத்திற்கு ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு மிக விரைவில் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அரசு அமையப்பெற்றவுடன் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே இரண்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள், காரப்பட்டு, வடசேரி, வீராங்குப்பம், பள்ளிப்பட்டு, வடபுதுப்பட்டு ஆகிய இடங்களில் ஐந்து துணை சுகாதார நிலையங்களுக்கான கட்டிடங்கள், மாதனூர், மின்னூர் ஆகிய இடங்களில் இரண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான கட்டிடங்கள், மாதனூர், நரியம்பட்டு ஆகிய இரண்டு இடங்களில் ஆயுஷ் நலவாழ்வு மையங்கள், அதோடு மட்டுமல்லாது ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு இருபத்தி நாலு கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில் ஒரு மருத்துவ கட்டிடம், மாதனூரில் ஒரு வட்டார பொது சுகாதார நிலைய கட்டிடம், ஆலாங்குப்பத்தில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம், சோலூரில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம், வெங்கிலியில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம், ந நரியம்பட்டுவில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம், ஆம்பூர் ஏ கஸ்பாவில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம் என்று இருபத்தி நாலு கோடி அறுபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையும் தாண்டி நம்முடைய மன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கிற கட்டிடங்களுக்கு புதிய கட்டிடங்கள் முன்னுரிமை அடிப்படையில் கட்டித் தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஏறத்தாழ இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிலான புதிய கட்டிடங்கள் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எதிர்காலத்தில் கட்டப்பட வேண்டும் என்று நினைக்கிற கட்டிடங்களுக்கு அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியினை தந்து உதவ வேண்டும் என்று தங்களின் வாயிலாக கேட்டு கேட்டுக்கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களில் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு துணை சுகாதார நிலையங்கள் வாடகை கட்டிடங்களில் இயங்கி வருகிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று தானமாக வழங்கப்பட்ட அந்த நிலத்தில் முன்னுரிமை அடிப்படையில் மிக விரைவில் புதிய துணை சுகாதார நிலையம் ஒன்று அரசின் சார்பில் கட்டித்தரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாதம் ஒன்றுக்கு ரெண்டு மூன்று பிரசவங்கள் மட்டுமே நடைபெறுகிற மருத்துவமனை, அதில் அந்த ஆயாவுக்கு வேலை எவ்வளோ நேரம் இருக்குங்கிறது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியும். எனவே இது வந்து தமிழ்நாடு முழுக்கவும் இருக்கிற ஒன்று என்பதை தங்களின் வாயிலாக அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதன் முதலில் தேர்தல் களத்தில் நின்ற தொகுதி குளித்தலை. குளித்தலையில் தற்போது மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை ஒன்று தரம் உயர்த்தப்பட்டு கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை பெற்று மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு கலைஞரின் பெயர் சூட்டப்படுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.